கண்ணம்மா நான் எப்படியும் பெரிய சினிமா ஸ்டார் ஆயிடுவேன் அப்போ பத்திரிகைக்காரெல்லாம் என்ன பேட்டிக்கானு வருவாங்க என் உயிர் தொழில் கண்ணம்மா தான் நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு அடிக்கடி உற்சாகம் கொடுத்தவன்னு நான் நிச்சயமா சொல்லுவேன் இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன் என்கிட்ட நீ எதையுமே மறைச்சு வச்சது இல்லையே என்ன விஷயம் கல்யாணம் பண்ணிக்க போறேன் யாரு உங்க மாமா சென்றில்லையா சி எங்க பாட்டு வாத்தியாரு யாரு அந்த குடுமையை வச்சுட்டு வருவாரு அவரா சேச்சே அவரு லடி இவரே ரொம்ப அழகானவர் என்ன பேரு ஒரு ராஜ்யத்துக்கு அதிபரை என்னன்னு சொல்லுவாங்க ராஜான்னு சொல்லுவாங்க கரெக்ட் அதுதான் அவர் பேரு வெரி குட் வெரி குட் கண்ணம்மா நானும் ஒருத்தரை காதலிக்கிறேன் ஆனா ஒரு பெரிய சிக்கல் என்ன அவர் என்ன விரும்பல பெரிய துறைன்னு பிகு பண்ணிக்கிறாரு ஆமா அவர் ஏன் ஒண்ணு விரும்பல அவருக்கு கொடுத்து வைக்கல ஆனா பாரு அவரை எப்படியாவது நான் நான் நினைக்க மாட்டேன் நினைச்சா முடிக்காம விடவே மாட்டேன் நீ எப்படியும் ஜெயிக்கணும் பவானி எங்க கல்யாணத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா வந்து வாழ்த்தணும் நிச்சயமா வரட்டுமா வீட்டுல நீங்க தானே இருக்கீங்க ஐயா வந்த உடனே கேட்டா சொல்லிடுங்க அத்தமா உங்களை பார்க்க வரல மிஸ்டர் ராஜாவை பார்க்கணும் அவர் குடிச்சிருக்காரு

குளிக்க போற குளிக்கவா வீட்டில் தெரியுமா உனக்கு என்ன இப்படி கேட்டீங்க எங்க காலேஜ்ல நீச்சல் போட்டது நான் தான் வேடிக்க பாருங்களேன் பாப்பான் வேடிக்க என்னது நீச்சல் தெரியும் போய் சொன்ன உங்களுக்கு என்ன நீங்க எனக்கே சொந்தமான ராஜா தான் அப்படியே பாத்துட்டு இருக்கிற நாம எங்க எடுத்தலமா சர்வம் அப்புறம் தான் அப்புறம் உங்க அப்பா ஊர்ல இருக்க டாக்டர்லாம் கூட வா தரப்படுவா கண்ணம்மா கண்ணம்மா என்னம்மா என்னம்மா நானும் பார்த்துட்டே இருக்கேன் கொஞ்ச நாளா ஒரு மாதிரியா இருக்கே என்ன விஷயம் ஒண்ணு இல்ல மனசு சரியில்ல மனசு சரியில்லயா தாயேரியாத சூலுண்டான்னு சொல்வாங்க உன் மனசுல இருக்க ஏக்கம் எனக்கு புரியாது நினைக்கறியா

இத பாருங்க நான் உங்களுக்கு ஒப்படைச்சுட்டேன் இன்னொருத்தர் அனுபவிக்கிறத விரும்ப மாட்டேன் துறையா இருக்கலாம் ஆனா எல்லாத்துலயும் துறையா இருக்க முடியாது அத அவர் புரிஞ்சுக்கணும் இந்த ராஜா கேட்ட ராணி நான் இந்த வீட்டுல ஒரு சதி திட்டமே நடக்குது

தெரியுமா ரொம்ப நாளா தெரியும் கண்ணம்மா நாள தெரியும்மா நடிக்கல அந்த பொண்ணுதான் என்ன சார் அறிமுகப்படுத்தி வைக்கிறீங்களா நாங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஆச்சே சிக்கி கிட்டீங்க கண்ணம்மா கிட்ட பயப்படாதீங்க சார் நாம ஏழையாச்சே கண்ணம்மா பெரிய பணக்காரியாச்சு இந்த கல்யாணம் நடக்குமோ இல்லையோன்னு பயமே வேண்டாம் நீங்க மட்டும் கொஞ்சம் மனசு வச்சா எல்லாத்தையுமே சரிப்படுத்திடலாம் நல்லா எடுத்து சொல்லு இவ்வளவு சொன்னதே போதும் புரிஞ்சுக்குவாரு நல்ல புத்திசாலியாச்சே என்ன சார் இந்த விளக்கம் போதுமா இல்ல இந்த விளக்கம் போதும் போதுமா கண்ணமா நான் வரட்டுமா பாட்டு வாத்தியர் சார் நான் வரட்டுமா ரொம்ப துடுக்கு எங்க நாடக நாடிக்கும் போது அப்படித்தான் பேசுவான் அப்போ நான் வரட்டுமா நாடிக்கு நாளைக்கு கொஞ்சம் லேட்டா தான் வர்றேன் எப்படி வந்துடுறேன்